This video sponsored by School of Business Organisation Private Limited. ஷார்ட்டாக சொல்லணும்னா SBO. வீட்டில் இருந்தே வேலை பார்த்து சம்பாதிக்க ஆசையா? உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு உங்களுடைய பெயரையும் படிப்பு தகுதியையும் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் புதுவிதமான ஸ்நாக்ஸ் ரெசிபி முறுக்கு பண்ண போகிறோம். முறுக்கு வந்து அரிசி மாவில் எல்லோரும் சாப்பிட்டு பார்த்துருப்போம். இது வந்து இன்றைக்கி கடலை மாவில் செஞ்சு காட்ட போகிறோம். கடலை மாவு முறுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லி கொடுத்துருக்குற அதே மெஷர்மெண்ட்டோட பண்ணிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் முறுக்கு பண்ணுறதுக்கு 1/2 கிலோ கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை மாவை நல்லா சலிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் நெய். உங்களுக்கு நெய் இல்லைன்னா டால்டா கூட சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் ஓமம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் எள், கருப்பு எள் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சிக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம மொத்தமாக சேர்த்துட்டோம்னா திடீர்னு மாவு தண்ணி ஆயிரும், அப்புறம் முறுக்கு பிழிய வராது. மெதுவாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து மாவு வந்து காயாமல் இருக்கணும். அதுக்கு லைட்டாக மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. மாவுமே நல்லா செட் ஆகிருக்கு. இப்போ இதில் வந்து இந்த முறுக்கு புளியிற அச்சை வச்சு நம்ம முறுக்கு புளிய ஆரம்பிச்சுக்கலாம். ஏற்கனவே கடாயில் எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது. மாவு எடுக்கும்போது கையில் கொஞ்சம் தண்ணி வந்து சேர்த்துக்கிட்டு நம்ம மாவு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். எண்ணெய்க்கு பதிலாக லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு எடுத்தோம்னா மாவு வந்து கையில் ஒட்டாது. இப்போ ஒன்று ஒன்றா இதே மாதிரி சுற்றி எடுத்துக்கலாம். நான் டைரெக்டாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து டைரெக்டாக சேர்க்க முடியலன்னா வாழை இலையில வந்து லைட்டாக எண்ணெய் தடவிட்டு கூட நம்ம முறுக்கு சுற்றி இதில் எடுத்துக்கலாம். இல்லை கரண்டியில் லைட்டாக எண்ணெய் எடுத்து தடவி கூட இல்லை லைட்டாக முறுக்கை வந்து நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்திருக்கு. இதை வந்து நம்ம பெரட்டி போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே அடங்கிருச்சு. முறுக்கும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். எப்போவுமே கவனிங்க, தீ வந்து அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்லையும் இருக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் இதே மாவில் ரிப்பன் முறுக்கும் செஞ்சு காட்ட போகிறேன். அதை வந்து ரிப்பன் வச்சு எடுத்து அதில் வந்து புழிஞ்சிக்க போகிறோம். அவ்வளோதான். ரெண்டு விதமாக நான் இதை செஞ்சுருக்கேன் இன்றைக்கி. நான் குழந்தைகளுக்கு ஒரே மாதிரி முறுக்காக இருந்தால் கொஞ்சம் சாப்பிட யோசிப்பாங்க. கொஞ்சம் டிசைன் டிசைனாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சாப்பிட பிடிக்கும். அதனால் ரிப்பன் வச்சு வச்சு ரிப்பன் முறுக்கு மாதிரியும் செஞ்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம நல்லா எண்ணெயில் புழிஞ்சு விட்டுக்கிட்டு அந்த சலசலப்பு அடங்குற வரைக்கும் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கணும். அந்த மாவு வந்து நல்லா பொஸ்ஸுன்னு பொவ்வி வந்திருக்கு. நம்ம அது எண்ணெயில் போட்ட உடனே நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வெந்து கலரும் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்க. போடும்போது எப்படி இருந்தது, இப்போ நல்லா பொன்னிறமாக இருக்குது. இன்னொரு 5 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த இப்போ பாருங்க, ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுக்கலாம். அவ்வளோதான், உங்களுக்கு வந்து சூப்பராக முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் குழந்தைகளுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை share பண்ணுங்கள். Thank you.